வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு ஒரு நல்ல படைப்பு. கோவை மாவட்டம் அன்னூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டரில் ஒரு ஏக்கர் இருபத்தேழு சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளது. முப்பது அடி சாலை, மேற்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி, சுற்றிலும் ஏராளமான குடியிருப்பு மத்தியில் இந்த இடம் அமைந்துள்ளது. ஒரு ஏக்கரின் விலை ரெண்டரை கோடி சொல்கின்றார்கள், பேசிக்கொள்ளலாம். மக்களே, குறிப்பாக லே அவுட் அமைக்க மிக சிறந்த இடம். ஆகவே வணக்கம்.